கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நேற்று தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளான்விளை பகுதியில் உள்ள சிஎஸ்ஐ தேவாலயத்தின் அசன விழாவில் பங்கேற்பதற்காக கோயம்புத்தூரிலிருந்து ஆம்னி வேனில் வந்து கொண்டிருந்த 8 பேரில் 5 பேர் தற்பொழுது இல்லை. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது இமைப்பொழுது கண்ணயர்ந்ததால் ஆம்னி வேன் ஒன்று தனது கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள வயல் நிலத்தில் தடுப்புச் சுவர் இல்லாத கிணற்றில் பாய்ந்தது. வாகனத்தில் மொத்தம் 8 பேர் இருந்திருக்கிறார்கள். இந்த விபத்து நடந்த பொழுது அதை பார்த்த மக்கள் உடனே தகவல் கொடுத்து தேடுதல் வேட்டை நடந்தது. வேனானது கிணற்றின் சேற்றில் மாட்டிக்கொண்டது. தீயணைப்பு வீரர்கள் மற்றும் கடலோர படையினர் 4 மணி நேரமாக மீட்பு பணியில் ஈடுபட்டனர். 2 JCB வண்டிகள் வைத்து மீட்க முயன்றபோது பல முறை கயிர்கள் அறுந்துவிட்டன. இது பெரிய சவாலாக இருந்தது. கடலோர படை வீரர் தீயணைப்பு வீரரும் இணைந்து ஆம்னி வேனை தூக்கினர். அதில் 8 பேர் இருந்த நிலையில் 5 பேர் தற்பொழுது உயிரோடு இல்லை. 3 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் தீவிர கண்காணிப்பில் உள்ளனர். அதில் ஒருவர் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இந்த விபத்தானது பலருக்கு பாடமாக அமைகிறது. கண் அயர்ந்ததால் இவ்வளவு பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிட்டது. இந்த தகவல் பரிதாபப்படுவதற்கு அல்ல, நாம் ஜெபிப்பதற்காகவே பதிவிடுகிறோம். வாகன ஓட்டிகள் போதுமான ஓய்வு எடுக்க வேண்டும். நிதானமாக வண்டி ஓட்ட வேண்டும். கிணறுகள் எல்லாம் தடுப்புச் சுவர் அமைத்திருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். தனக்கு அன்பானவர்களை அருமையானவர்களை இழந்த குடும்பத்தின் ஆறுதலுக்காக நாம் இறைவனிடம் பிரார்த்திப்போம். இதேபோல் இன்னும் நடக்காதபடி தேவனிடத்தில் நாம் பிரார்த்திப்போம்.
எண்ணில் அடங்கா சோத்திரம் என்ற பாடலை சிறுபிள்ளைகள் அழகாக நேர்த்தியாக பாடும் காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் மிகவும் வைரலாகி மனதிற்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் தொலைக்காட்சியான ஜீ தமிழ் டிவியில் சரிகமபா என்ற பாடல் நிகழ்ச்சியில் பல்வேறு சிறுமியர்கள் பங்கேற்கின்றனர். இது வழக்கமான ஒன்றாகும். இந்த நிகழ்ச்சியில் சிறுவர் சிறுமிகள் எண்ணிலடங்கா சோத்திரம் தேவா நான் என்றென்று பாடுவேன் என்ற கிறிஸ்தவ பாடலை இணைந்து பாடிய காட்சிகள் மிகவும் அருமையாக நேர்த்தியாக மனதிற்கு சந்தோஷமாக இருந்தது. இந்த அருமையான பதிவானது சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. இதே போன்ற தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.